ஹாய் நண்பர்களே, நாம் நெம்மீனில் ஒரு துண்டு வாங்க போகிறோங்க. இங்கே பாருங்களாம், ராட்சச நெம்மீனுங்க. இப்போ தான் நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள Thuckalay அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் உள்ள மீன்களோட விலைவாசியை நான் தினந்தோறும் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த மீனை வாங்கி முடிச்சதுக்கு அப்புறமாட்டு ராட்சச நண்டுகளெல்லாம் விலைக்கு வந்திருக்குங்க. அதெல்லாம் ஒவ்வொன்றா காணிக்கிறேன், விலையும் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க. நம்ம இன்னைக்கு நெம்மீனில் நூறு ரூபாவுக்கு வாங்க போகிறோங்க. அவங்க வெட்டி முடிச்சதுக்கு அப்புறமா மீன்களோட விலை நிலவரத்தையும் பார்த்துடலாம். காரக்கொழுவை அஞ்சணா இரநூறு ரூபாங்க. பாறைக்குட்டி நாலணா அஞ்சூறு ரூபாங்க இன்னைக்குள்ள விலைவாசிக்கு. ரெண்டு விலை மீன் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று வந்து நூறு ரூபாங்க. ரெண்டணமாக வாங்கினா இரநூறு ரூபா. என்ன இருக்குது பார்த்தீங்களா பாறை மீன். இந்த பாறை மீன் முழுசாக இருந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி அறநூறு ரூபாங்க என்ன ரேட்டு. நெம்மீன் வந்து கரெக்டாக ஒரு மீனுக்கு விலை எவ்வளவுன்னு எனக்கு சொல்ல தெரியலை. ஆனால் நூறு ரூபாவுக்கு வாங்கினா எவ்வளோ கிடைக்கும்னு நான் வெட்டி வாங்கினதை பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஆனால் சரியான ராட்சச மீனுங்க இது. சால மீன் முப்பதானா நூறு ரூபாங்க இன்னைக்கு உள்ள விலைவாசிக்கு.
அயில மீன் அஞ்சணம் இரநூறு ரூபாங்க. நெத்தலி அண்ணா இருக்க கூறு அவ்வளோ நூறு ரூபாங்க. இங்கே பாருங்களாம், ராட்சச நண்டு. இந்த கூறு அவ்வளவுமே எண்ணூறுரூவாங்க இன்னைக்கு. ஏன்னா ஒரு கிலோ நானூறுரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் ரெண்டு கிலோ இருக்குது, எண்ணூறுரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நண்டும் காரியமாக இருக்குது, சரியான வெயிட்டாகவும் இருக்குது. ஒரு நண்டு எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ இருக்கும். எண்ணூறுரூபா கேட்டிருக்காங்க. எப்போ நண்பர்களே, இந்த மாதிரி மீன்களெல்லாம் நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக எனக்கு வீடியோ போடக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். இங்கே பாருங்களேன், இந்த நண்டு ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்குது பாருங்க. ஓகே, நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். Bye, take care.